குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் 3/6/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் 5:52, திதி இரவு 11:31 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இரவு 11:29 வரை அஸ்வினி, பின்பு பரணி. நாம யோகம் காலை 8:38 வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் இரவு 11:31 வரை தைத்துள கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்து சந்திராஷ்டிரம். இன்றைய தினம் உலக மிதிவண்டி தினம், வாஸ்து நாள். இன்னைக்கு வீடு மனை பூஜை போட வேண்டும் என்றால், வீடு கட்ட மனை பூஜை போட வேண்டும் என்றால் இன்றைய தினம் செய்யலாம். இன்றைய தினம் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமானை. விநாயக பெருமானை இன்றைய தினம் வணங்கலாம். திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமானுக்கும் உரியதுதான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் திங்கள் அப்படின்றது சந்திரன் அப்படின்றது அர்த்தம். இந்த சந்திரனை யாருக்கெல்லாம் நன்றாக இல்லையோ, நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ இருந்தால் அவர்களெல்லாம் விநாயகப் பெருமானை 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. அதே மாதிரி சிவபெருமானையும் இன்னைக்கு வணங்கலாம். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் 5 ஏலக்காய், அது கூட ஒரு விரலி மஞ்சள், அருகம்பில், இது 3 வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்குமே ஒரு பொறுமை அப்படின்றதே இல்லை. யார் ஒருத்தருக்கு பொறுமை இருக்கிறதோ அவர்கள் எல்லாமே அடையக்கூடிய தன்மை இருக்கு. அதாவது பொறுமையை கடைபிடிப்பவன் எல்லாவற்றையும் அடைவான், அதான் உண்மை, சரிங்களா? நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் விளக்கு, நம்ம தினந்தோறும் விளக்கு ஏற்றுறோம் இல்லையா வீட்டில், அந்த தீபம் ஏத்துறதுக்கான பலன் என்ன, அது அந்த திரிக்கு உரிய பலன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, இருந்தாலும் அது தெரிந்து கொள்வது நல்லது. நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், புதன், குரு பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவான். சரி, இப்பொழுது இந்த விளக்கு ஏற்றுவதற்கான தத்துவம் என்ன? விளக்கின் நவக்கிரக தத்துவம். விளக்கு நம்ம ஏத்துறோம் இல்லையா, அதுக்கு நவக்கிரக தத்துவமே உண்டு. அதாவது கோயில்களிலும் வீடுகளிலும் நாம் விளக்கு வைத்து வழிபடுகிறோம். ஆனா இதற்கு அர்த்தம் தெரியாதே நம்ம விளக்கு ஏற்றிக்கிட்டு வரோம். தெரிந்து கொண்டால் நல்லது. சில பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. நான் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. விளக்கு அப்படின்னு சொன்னா சூரியன். இப்போ நெய், எண்ணெய் இதெல்லாம் நம்ம ஊத்தி ஏத்துறோம் இல்லையா, அது சந்திரன். திரி போடுறோம் இல்லையா, அந்த திரி புதன். நல்லா புரிஞ்சுங்க. விளக்கு சூரியன். நம்ம அந்த விளக்குல ஊத்தக்கூடிய திரவங்கள், எண்ணெய், நெய், இழுப்ப எண்ணெய், இந்த மாதிரி திரவங்கள் ஊத்துறோம் இல்லையா, அதுக்கு சந்திரன். அடுத்தது திரி புதன். அதுல எரியக்கூடிய ஜுவாலை இருக்கு இல்லையா, நம்ம வைக்கிறோம் இல்லையா, திரி ஏத்துறோம் இல்லையா, அது செவ்வாய். இந்த ஜுவாலையில நெருப்பு, அந்த திரி எரியுது பார்த்தீங்களா, அந்த எரியறதுக்கு கீழே ஒரு நிழல் விழும். நீங்க வேணா நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த நிழல், ஜுவாலையின் கீழே விழுகின்ற நிழல் ராகு. அதே போல அந்த நம்ம திரி இந்த ஏத்துறோம் இல்லையா இந்த தீபத்தை, அந்த தீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறம் தெரியும். நல்லா பாருங்க, ஒரு மஞ்சள் நிறம் தெரியும். அது என்னன்னா குரு. அதே போல இந்த ஜுவாலினுடைய அடியில அந்த ஒரு மாதிரி நம்ம திரியெல்லாம் எரிஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அதை சாந்தப்படுத்துறோம் இல்லைங்களா, அந்த திரியை சாந்தப்படுத்துறோம். அப்போ அது பார்த்தீங்கன்னா ஒரு கறி மாதிரி இருக்கும். அதுதான் சனி பகவான். இந்த திரியை நம்ம ஏற்றி அது பிரகாசமாக பரவும், வெளிச்சமாக இருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா தீபத்தெல்லாம் ஏற்றிட்டு நம்ம டியூப்லைட்டு போட்டிருந்தா அதெல்லாம் அணைச்சிருங்க. அணைச்சிட்டு பாருங்க, ஒரு வெளிச்சம் பரவும். அதுதான் கேது. இது ஞானத்தை கொடுக்கக்கூடியது. இது வெளிச்சம் பரவுது இல்லையா, அது ஞானம், அதுதான் கேது. சரி, இப்போ இந்த திரியை நம்ம ஏத்துறோம். திரி எரிய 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 குறைந்து கொண்டே வரும் இல்லையா. திரி ஏத்தும் போது பார்த்தீங்கன்னா அது குறைந்து கொண்டே, திரி குறைந்து கொண்டே வரும் பாருங்க, எரிஞ்சு அப்படியே குறையும். அதுதான் சுக்கிரன். ஏன் அப்படின்னு சொன்னா சுக்கிரன் தான் நமக்கு எல்லாவற்றிற்கும் ஆசையை தூண்டுவது. சுக்கிரன் சுகபோகக்காரன், எல்லாவற்றிற்குமே சுகபோகக்காரன் இல்லைங்களா? அந்த சுகபோகத்தை நமக்கு ஆசையை குறைத்து கொண்டே வருவதுதான் சுக்கிர பகவான். அதாவது சுகம் என அர்த்தம். ஆசைகள் நம்மை அழிக்குது இல்லையா? சில நேரத்துல ரொம்ப ஆசைப்பட்டு சில பேர் கடன் வாங்கிடுவாங்க. வண்டி வாங்கணும், காரு வாங்கணும், இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்கும்? நமக்கு கடன் வாங்கிடுவாங்க. கடன் வாங்கிட்டு என்ன நடக்கும்? அந்த கடனால நிறைய பிரச்சனைகள் நமக்கு வரும் இல்லையா? அப்போ அந்த ஆசையை நம்மை அழிக்கிறது. அதனால மோட்சம் கிடைக்காமல் மீண்டும் மீண்டும் கர்மா நம்மை மனித பிறவியாக ஜனனம் எடுக்க செய்கிறது. அதனால இந்த ஆசைகளை நம்மை குறைத்து கொண்டால் இந்த கர்மா நம்மளை அணுகாது. இதுதான் தீபத்தினுடைய ஒரு தத்துவம், நவக்கிரக தத்துவம். தீபம் ஏத்துறது பெருசு இல்லை, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் என்ன ஏது அப்படின்னு. ஒவ்வொரு விஷயத்தையும் மனித பிறவி நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அத்தனையும் நம்ம தெரிந்து கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கையில நம்ம சில விஷயங்களை அடையக்கூடிய ஒரு தன்மை நமக்கு தெரியும். சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. ஏன்னா செவ்வாய் உங்க ராசிக்குள்ளாரே வந்திருக்கு. செவ்வாய் வந்தாலும் அதனுடன் சந்திர பகவான் சேர்ந்திருக்கார். சந்திரமங்கல யோகம். இப்போ வீடு கீடு வாங்கணும், இடம் இடம் வாங்கணும்னு நினைத்தால் வாங்கலாம். அதே போல இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு சுக்கிரன், குரு, சூரியன், புதன் எல்லாமே இருக்கு. என்ன ஒன்று, தந்தையால மனக்கவலை ஏற்படும். புத பகவானால உங்களுக்கு நன்மைகள் நிறைய உண்டு. 3க்கும் 6க்கும் அதிபதியானவர் தான். இருந்தாலும் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது நன்மைகள் பல உண்டு. அதே சமயத்துல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். நெருக்கமானவர்களால் சில புரிதல்கள் ஏற்படும். மற்றவர்கள் செயல்பாட்டில் தலையிடாதீங்க. அதாவது ஜாமீன் போடுறது, அவங்களுக்காக வக்காலத்து வாங்கிறது, இதெல்லாம் செய்யாதீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மனமிட்டு பேசுங்க. கணவன் மனைவிடையே மனமிட்டு பேசினால் தெளிவு பிறக்கும். வியாபாரத்தில் நிறைய போராட்டங்கள் இன்றைய தினம் அதிகரிக்கும். சஞ்சலமான உணர்வுகளால் மனதில் பலதரப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதனால கவனமாக இருங்க இன்னைக்கு. ஏன்னா சந்திரன் உங்க ராசிக்குள்ளாரே செவ்வாயோடு இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. முயற்சி உங்களுக்கு இன்னைக்கு திருவினை ஆக்கும். அதிர்ஷ்ட திசையோட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு புரிதலோடு எதையும் செய்தால் நன்மை நடக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் தெளிவு பிறக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வரவுக்கு மீறிய செலவுகள், நெருக்கடிகள் இதெல்லாம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். கணவன் வழியில மகிழ்ச்சியான ஒரு செய்திகள் கிடைக்க பெண்களாக இருந்தால் அதே சமயத்தில் உழைப்பிற்கு உண்டான பலன்கள்லாம் சாதகமாக ஏற்படும். சுபகாரிய தடைகள்லாம் விலகும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. அதிசய வடகிழக்கு திசை அதிசயன் மூன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தன விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதே சமயத்துல வியாபாரத்தில் மட்டும் லாபங்கள் ஏற்படும். விரயங்கள் ஆனாலும் லாபங்களும் கிடைக்கும். எதிர்பாராத தன வரவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இப்போ யாரிடமாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. ஆனால் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். பிள்ளைகளால் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே போல் சொந்த பந்தங்கள் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகும். கூட்டாளிகள் வழியில் மறைமுக ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். தடைப்பட்ட சில கடன் பிரச்சனைகள் தீரும். உயர் அதிகாரி வழியில் சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. பேச்சில் ஒரு அறிவுத்திறன், அனுபவத்தோடு பேசக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாள். அதிசய மேற்கு திசை அதிசயன் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு உறவுகள் வழியில இன்னைக்கு சுப செலவுகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. லாபங்கள் இன்னைக்கு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு, அதே சமயத்துல மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அதன்படி அவர்களுக்கு எது தேவையோ அது செய்கின்ற ஒரு நாளாக இருக்கு. உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள்லாம் குறையும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே போல கலைப்பொருட்கள் மீது ஆர்வங்கள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு செயல்களால் கொஞ்சம் கையில் இருக்கக்கூடிய பணம் விரயமாகுகின்ற ஒரு தருணம் இருக்கு. பணம்லாம் குறையும். அதனால் அந்த பொழுதுபோக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்றத நினைத்து, பணத்தை நினைத்து செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் பணம் ரொம்ப அவசியமானது இல்லைங்களா? எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான் அது. அது தேவையற்ற செலவுகளை செய்யாதீர்கள். இன்றைய நாள் பக்தியில் மனதை செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புரிந்து நடக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர் லாபகரமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கையில இருக்கின்ற பணம் குறைகின்ற ஒரு தருணம் இருக்கு, கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உறவுகள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். இன்னைக்கு சிந்தித்து செயல்படுங்கள், நன்மை அதிகமாக இருக்கும். புதிய நபர்களால் சில மாற்றமான தருணம் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுங்க. சில காரியத்துல தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. ஆன்மீக பணிகள்ல ஆர்வங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்கார மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மனதளவில் ஒரு விதமான குழப்பங்கள் உண்டாகும். வழக்கு விஷயத்துல கவனம் தேவை. மற்றவர்கள் செயலில் தலையிடாமல் இருங்கள். எதிர்பாராத சில பயணங்கள் புதிய அனுபவம் கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லாதீங்க. அதை சொன்னால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல செவ்வாய் வந்தாச்சு. எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். சகோதரர்களிடமும் கவனமாக இருக்கணும். அவர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. விநாயகப் பெருமானை வணங்குங்க, முருகப் பெருமானை வணங்குங்க. ஏன்னா செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில உறவுகளால் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். கவனமா இருங்க. விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் தினமும் வணங்குங்க. எல்லாவற்றிலும் சிறப்பாக இருக்கு. ஏன்னா ஜென்மத்திலே கேது பகவான் இருப்பதும் அது அவ்வளவு சிறப்பு அல்ல.
அதனால் இன்றைய தினம் அதுவும் சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்னும் கவனமாக இருப்பது நன்மை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் குழப்பமாக இருக்கும் மனசு, அது தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். பக்தியில் மனதை செலுத்துங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். கவலை எல்லாம் இன்னைக்கு விலகும் ஓரளவுக்கு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நட்பு வட்டாரம் விரிவடையும். உடல் நலம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நட்பு வட்டார விரிவடையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி இருக்கும். அதே சமயத்தில் 6ஆம் இடத்தில் அங்காரக பகவான் இருக்கிறதுனால எதிர்பாராத பணவரவு, லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். ஆனால் சகோதர வழியில மட்டும் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இன்னைக்கு போட்டிகளில் ஈடுபாடு ஏற்படும். சுபகாரியங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகள்லாம் இன்னைக்கு கைகூடக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. நண்பர்கள் வழியில மட்டும் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பார்த்த ஒரு இப்போ நீங்கள் ஏதாவது வங்கியில் ஒரு கடன் உதவி எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி, பாராட்டு நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிற ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாடு ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர் முயற்சிகள்லாம் கைகூடும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்கள் இன்றைய தினம் காரியத்தில் இன்னைக்கு கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கணும். ஆடம்பர பொருட்களால் உங்ககிட்ட இருக்கிற பணம்லாம் கையிருப்பெல்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். கற்பனை துறையில் கட்டுரை இதெல்லாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம், கற்பனையாக எழுதுகிறவங்களுக்கெல்லாம், அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மேன்மை இருக்கும். இன்னைக்கு தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிசய இசை வடக்கு திசை, அதிசயன் ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர் கையிருப்பெல்லாம் குறையும். பூராடம் நட்சத்திர பயணங்கள்லாம் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே சமயத்துல சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வியாபார ரீதியாக புதிய அனுபவம் ஏற்படும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கல்வியில ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்றம் இறக்கமான சூழல் அமையும். பிள்ளைகள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பார்த்த உதவிகள்லாம் சாதகமாக அமையும். இன்றைக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு, அதாவது உங்களிடம் இருக்கின்ற திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் வேலை வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு அமைகின்ற ஒரு நாளாக இருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். எதையும் சமாளிக்கும் மனோ பக்குவம் இன்னைக்கு மேம்படும். தொழில் சார்ந்த ஆலோசனை மூலம் மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். அதே சமயத்தில் இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பு மரியாதை இதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இன்னைக்கு தாமதமாக தான் கிடைக்கும். அது கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. வெளியூர் பயணங்களில் நிதானம் தேவை. கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்கள். அதன் மூலம் அனுகூலம் ஏற்படும். இன்றைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். விரய செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருங்க.
அதே மாதிரி வேலை செய்யும் இடத்துல போட்டிகள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திர மதிப்பு மரியாதை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.